ஹாய் கைஸ், 2002 SIR லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறது எப்படி? வாங்க பார்க்கலாம். லிங்க்கில் உள்ள டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா 2002ன்னு ஒரு ரிவிஷன் காட்டும். அந்த ரிவிஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு பேஜ், நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் உங்களோட டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும், Thanjavur. அதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதி செலக்ட் பண்ணணும். அசம்பிளி செலக்ட் பண்ணணும். அசம்பிளி என்னன்னு பார்த்து அது எங்கே, எந்த ஊர், Thanjavur கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஓட்டிங் போல் ஸ்கூல் நேம் இருக்கோ அதை செலக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு நிறையா ஸ்கூல் நேம் இருக்கும், ஒரே மாதிரி ஸ்கூல் நேம் இருக்கும், அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். போலிங் ஸ்டேஷன் அதியார் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல், பஞ்சாயத்து, நிறையா இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஸ்கூலில் போட்டிங்களோ, இல்லை எந்த காலேஜில் போட்டிங்களோ, இல்லை எந்த ஒரு பில்டிங்கில் போட்டிங்களோ அது நேம் இருக்கும். அந்த நேமை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க அந்த நம்பர், வெரிஃபிகேஷன் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த போலிங் ஸ்டேஷனில், போலிங் பூத்தில், தஞ்சை அந்த டிஸ்ட்ரிக்டில், அந்த அசம்பிளியில், அந்த போலிங் ஸ்டேஷனில் யார் யாரெல்லாம் ஓட்டிங் போட்டிருக்காங்களோ அவங்க லிஸ்ட்டெல்லாம் வந்துடும். அதில் உங்கள் பேரண்ட்ஸோட நேமோ இல்லை உங்கள் நேமோ இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்துடும். இதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே நேம் ஃபுல்லாக இருக்கும். அதில் பார்த்து செகண்ட் மெத்தட் இருக்குது. அது போகிறதுக்கு முன்னாடி சேனல் லிங்க் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. செகண்ட் மெத்தட் எப்படின்னா, அதே பேஜில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி 2002/2025 ஸ்பெஷல் எடிஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பை நேமில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெட் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதுலேயே சேம் டிஸ்ட்ரிக்கு, அசம்பிளி கொடுத்ததுக்கப்புறம் நேமில் இங்கிலீஷில் டைப் பண்ணாமல் தமிழ் கூகுளில் போயிட்டு தமிழில் டைப் பண்ணி அதை கரெக்டாக எடுத்து உங்கள் பேரையும் உங்கள் பேரண்ட்ஸோ கார்டியனோ அவங்களோட பேரையும் பேஸ்ட் பண்ணிட்டு ஜெண்டர் கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் நம்பர் கொடுக்கணும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு பேர் எடுக்கும், இல்லை ஸ்பெல்லிங் தப்பாக வரும். அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி உங்கள் ஓட்டர் ஐடியிலையோ இல்லை உங்கள் ரேஷன் கார்ட்லேயோ இல்லை உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் உள்ள மாதிரி தமிழாக்க பேரை வந்து இங்கே வந்து பதிவிடணும். அப்போந்தான் வரும்.
தப்பாக இருந்தால் தப்பாகவே பதிவு பண்ணுங்கள், கரெக்டாக இருந்தால் மாற்றி கரெக்ட் பண்ணி பதிவு பண்ணுங்கள். உங்கள் ப்ரூஃபில் என்ன இருக்கோ அதே மாதிரி தமிழ் பேர் போடணும். அதே மாதிரி உங்கள் அப்பா பேரையும் அதே மாதிரி போடணும். போட்டுட்டு ஓகே சப்மிட் கொடுத்தீங்கன்னா, மேலே ஜெண்டர் செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உங்களோட சிங்கிள் நேமே தனியாக வந்துடும்.